நம்ம பிள்ளைங்க வந்திருக்காங்க, நம்முடைய குடும்பம், நம்முடைய தொப்புள் கொடி உறவு வந்திருக்குன்னு இன்னைக்கு நமக்காக நம்மளை தேடிங்க அவங்களுடைய மாலையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய தமிழ் மீது, ஏன்னா தமிழ் நல்லா இருந்தால் தான் தமிழன் நல்லா இருக்க முடியும் என்பதை நன்கு உணர்ந்தவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிற நாம் அனைவரும். அப்படி நாங்கள் கண்டெடுத்த முத்துக்களை ஒரு 52 முத்துக்கள் இங்கே வந்திருக்குது என்று சொல்லும் பொழுது, வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக, ஒரு மிகப்பெரிய கமிஷனராக, ஒரு மிகப்பெரிய காவல்துறையுடைய அதிகாரியாக, ஐஆர்எஸ் ஆஃபீஸராக, ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸாக மாணவ செல்வங்கள் படித்துவிட்டு உயரத்திற்கு பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு உயரிய பொறுப்புகள் நீங்கள் செல்லும் பொழுதெல்லாம் மறக்காமல் நீங்கள் உங்கள் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய தாய்மொழியாக இருக்கின்ற தமிழ் மொழியை என்றைக்குமே மறந்துடாதீங்க. வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்பதை மெய்ப்பிக்கின்ற வகையில் இங்கே மிக சிறப்பான ஒரு நல்ல நிகழ்வை, அதுவும் நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்தோடு நாம் தொடங்கியிருக்கின்றோம். உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய டத்தோ சரவணன் சார் சொன்னது மாதிரி பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர்களெல்லாம் இங்கே வந்து உரையாற்றி சென்றிருக்கிறார்கள். நம்முடைய தலைவர்களெல்லாம் பேசும்பொழுது தமிழ்நாட்டில் தமிழர்கள் இருக்கிறார்கள், Malaysia நாட்டில் தமிழர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்வார்கள். அதுபோன்ற ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்களுடைய அந்த தமிழ் நெஞ்சமெல்லாம் இன்றைக்கு ஒன்றிணைந்து இங்கே அவர் சொன்னது போல் இந்த வருகை தந்திருக்கினுடைய மாணவ செல்வங்களை வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக, ஒரு மிகப்பெரிய கமிஷனராக, ஒரு மிகப்பெரிய காவல்துறையுடைய அதிகாரியாக, ஐஆர்எஸ் ஆஃபீஸராக, ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸாக, மிகப்பெரிய விஞ்ஞானிகளாக, மிகப்பெரிய மருத்துவர்களாக, மிகப்பெரிய பொறியாளர்களாக வருகின்ற காலம் கண்டிப்பாக உண்டு. அப்பொழுது இங்கே நின்று பேசுகின்ற இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கிடைக்கின்ற வாய்ப்பு அன்றைக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இவர்களை யாராச்சும் ஒருத்தர் கண்டிப்பாக கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கல்வியும் சுகாதாரமும் தன்னுடைய இரு கண்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, வெறும் சொல்கிறது மட்டும் ஒரு அரசருக்கு அழகல்ல, அதற்கு செயல் வடிவம் கொடுத்து அது செயல் மூலமாக நிரூபிக்கிறார் பார்த்தீங்களா. அப்படி நாங்கள் கண்டெடுத்த முத்துக்களை ஒரு 52 முத்துக்கள் இங்கே வந்திருக்குது என்று சொல்லும் பொழுது, இவர்கள் ஒவ்வொருவரும் வருங்காலத்தில் அவர்களுடைய பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அவர் வாழ்கின்ற பகுதியில் இருக்கின்ற மற்ற மாணவ செல்வங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தூதுவர்களாக, நாம் எப்படி இன்றைக்கி வந்திருக்கோம் அதே மாதிரி என்னுடைய அண்ணன், என்னுடைய தங்கச்சி, என்னுடைய நண்பர்களும் வர வேண்டும் என்று ஊக்கப்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இங்கே இவர்களும் வருகை தந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற குறிப்பாக தமிழ் மீது அந்த அளவுக்கு இப்போ இங்கே உரையாற்றி இருக்கின்றவர்கள்லாம் பேசும் பொழுது நம்முடைய தமிழ் மீது, ஏன்னா தமிழ் நல்லா இருந்தால் தான் தமிழன் நல்லா இருக்க முடியும் என்பதை நன்கு உணர்ந்தவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிற நாம் அனைவரும். ஆனால் இங்கே Malaysia நாட்டை சார்ந்திருக்கின்ற இவர்களும் தமிழ் மீது எந்த அளவு அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கிறார்கள். ஆன்லைன் மூலமாக இன்றைக்கி வகுப்பு நடத்தி கிட்டத்தட்ட 500 ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் வந்து மேம்படுத்துறீங்க. உள்ளபடியே உங்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை பாடநூல் கழகத்தின் சார்பாக நாங்களும் பல்வேறு விதமான புத்தகங்கள் நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். குறிப்பாக ஒரு பேசிக்காக தமிழை அடிப்படையாக தமிழை படிப்பதற்கிலிருந்து ஓரளவுக்கு தமிழை நன்றாக படித்து எழுதுவதற்கான அந்த முழு பயிற்சியை வழங்குகின்ற விதமாக ஒரு 3-4 விதமான புத்தகங்கள் நாங்களும் வடிவமைத்திருக்கிறோம். அந்த புத்தகங்களுக்கெல்லாம் எப்படி நாங்கள் ஒரு கேட்டகரியாக எப்படி நாங்கள் பெயர் வைத்திருக்கோம் என்று சொன்னால், நுழை, நட, ஓடு, பற என்று வைத்திருக்கின்றோம். நுழை என்று வரும்பொழுது அந்த புத்தகம் எல்லாம் அதுக்கு மெலிசான சின்ன சின்ன புத்தகம் தான், அதிகமாக படங்கள் இருக்கும், ஒரு சில சில வார்த்தைகள் தான் இருக்கும். அதன் பிறகு நட என்று வரும்பொழுது, ஓடு என்று வரும்பொழுது, பற என்று வரும்பொழுது அதற்கு தகுந்தாப்புல வாக்கியங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தடுத்த கட்டத்திற்கு அந்த பிள்ளைகள் தங்களால் தமிழை நன்றாக வாசிக்க முடியும், தங்களால் தமிழை நன்றாக எழுத முடியும் என்ற வகையில் அதை நாங்கள் தயார் செய்கிற வகையில் ஒரு ஏறத்தாழ ஒரு 52 வகையான புத்தகங்களை நாங்களும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். ஆக இது உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அதையும் உங்களிடம் நாங்கள் வழங்குவதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் உங்களோடு சேர்ந்து நாங்களும் இந்த Malaysia நாட்டில் தமிழை வளர்ப்பதற்கு முழுமையாக எங்களை நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்வோம் என்கிற அந்த உறுதிமொழியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய டத்தோ சரவணன் சார் சொன்ன மாதிரி வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் எவ்வளோ உயரத்துக்கு சென்றாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறக்காமல் இருக்க போவது இது போன்ற கல்வி சுற்றுலா என்று சொன்னார். அதோடு சேர்த்து இன்னொன்றையும் உங்களுடன் ஒரு வேண்டுகோளாக வைக்க நான் விரும்புகிறேன். மாணவ செல்வங்கள் படித்துவிட்டு உயரத்திற்கு பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு உயரிய பொறுப்புகள் நீங்கள் செல்லும் பொழுதெல்லாம் மறக்காமல் நீங்கள் உங்கள் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய தாய்மொழியாக இருக்கின்ற தமிழ் மொழியை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நம்முடைய தாய்மொழி நமக்கு தேவை. ஒரு மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் எந்த மொழியில் இருக்கும் என்று சொன்னால் அது தாய்மொழியில் தான் இருக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன், தாய்மொழியை தமிழ் மொழியை மறந்துடக்கூடாது. நமக்கான குளோபல் லாங்குவேஜாக இருக்கக்கூடியது உலகம் முழுவதும் நாம் சென்று நம்முடைய தமிழுடைய பெருமை, உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் குளோபல் லாங்குவேஜாக இருக்கின்ற ஆங்கில மொழியை மறந்துடக்கூடாது. இது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கும் நான் வைக்கின்ற வேண்டுகோள், மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற அரசாங்கத்திற்கும் நான் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது உங்களுடைய மாநிலத்தினுடைய தாய்மொழியையும் இணைப்பு மொழியாக இருக்கின்ற ஆங்கில மொழியும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. அதுதான் நமக்கான தேவை. இன்றைக்கு மூன்றாவது மொழியாக ஒரு மொழி தேவைப்படுகிறது என்று சொன்னால் அது நமக்கான கணினி மொழியாக இருக்க வேண்டும். இன்றைக்கி காலமே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோட்டிக்ஸ்ன்னு போகும்பொழுது கம்ப்யூட்டிங் லாங்குவேஜில், கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் நிறையா நீங்கள் கற்றுக்க வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய வேண்டுகோளாக இருக்கும். அதை அதிகம் நாம் தெரிந்து கொள்வோம், அதிகமாக படிப்போம். எந்த மொழியும் நாம் வெறுக்க வேணாம், எல்லா மொழிக்கும் நாம் நம்முடைய வரவேற்பை வழங்குவோம்.
அந்த மொழி கட்டாயம் என்று வரும்பொழுது தான் அதை நாம் எதிர்ப்போமே தவிர மற்றபடி நமக்கு எல்லா மொழியும் நம்முடைய நண்பர்கள் மொழிதான் என்பதை நாம் மனதில் வைத்துக்கொள்வோம். ஆக ஒரு நல்ல ஒரு மாலை பொழுதில் இங்கே, ஏன்னா இங்கே வருகை தந்திருக்கவங்களாம் சாதாரணவர்கள் கிடையாது. ஒவ்வொருத்தரும் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஜாம்பவான்கள், தொழில் ரீதியாக மிகப்பெரிய உழைத்து உழைத்து இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னா இது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் இவங்களாம் நீங்கள் தனிப்பட்ட முறையில் இவங்கெல்லாம் போய் நீங்கள் சந்திக்கணும்னா அவ்வளோ ஈஸியாக நீங்கள் இவங்களை சந்திச்சிட முடியாது. அதற்கான பல புரோட்டோகால்கள் இருக்கின்றது, பல கட்டங்களை தாண்டி தான் அவங்களை போய் பார்க்கணும். ஆனால் இன்றைக்கு நாமெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கோம் என்று சொல்லும்போது நம்ம பிள்ளைங்க வந்திருக்காங்க, நம்முடைய குடும்பம், நம்முடைய தொப்புள் கொடி உறவு வந்திருக்குன்னு இங்கே நமக்காக நம்மளை தேடி இங்கே அவங்களுடைய மாலையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நமக்காக இங்கே வருகை தந்திருக்காங்கன்ற பொழுது இந்த பண்பு, இந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம், இந்த மரபுகள் நம்ம மறந்துடக்கூடாது. நீங்கள் ஏதோ வந்தோம், எல்லாம் ஒன்றா சேர்ந்தோம், உட்காந்தோம், பேசினோம், சாப்பிட்டுட்டு போனோம் அப்படின்னு இல்லாமல் இவ்வளோ பெரிய உயரிய இடத்தில் இருந்தார்கள் என்று சொன்னால் ஒரு ஹம்பிளோட நம்ம இன்னைக்கு வந்திருக்காங்க, பிள்ளைங்களாம் வந்திருக்கு அப்படின்னு வரும்போது எதிர்காலத்தில் நீங்கள் சாதிக்க போகிறீங்க, ஒரு சாதனையாளர்களாக இப்பயே உங்களை பார்க்குறாங்க பார்த்தீங்களா? ஆக இப்படிப்பட்ட மனசு, இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் உங்களுக்கும் வருங்காலத்தில் உயரிய இடத்திற்கு சென்ற பிறகு இருக்க வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளை தான் நான் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற பல்வேறு பணிகள் இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எங்களுடைய பிள்ளைங்களை இன்னைக்கு மனசார வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.